அண்ணா, நம்ம கடையோட பேர் என்னண்ணா?
என்னோட கடை பேர் வந்து ஸ்டார் என்டர்பிரைசஸ் சார்.
ஆ.
கடை வந்து போன டிசம்பர் மாதம் ஆரம்பிச்சுது. அதுலேருந்து இப்போ இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னென்ன இங்க வந்து கிடைக்கும்?
ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு உண்டான ஸ்டேஷ்னரி ஐட்டம், நோட்டு புக்கு, பேனா, அந்த சம்மந்தப்பட்ட எல்லாமே கிடைக்குங்க. அது இல்லாமல் சித்தாவில் வந்து சில மருந்து வகைகள்லாம் இருக்குது.
ஆ.
தொக்கு அந்த மாதிரி, இட்லி பொடி அந்த மாதிரி இருக்குது.
ஆ.
சப்ளிமெண்ட்ரி எல்லாமே, மருந்து கிடையாது, சப்ளிமெண்ட்ரி அது பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் இந்த இயற்கை உணவு தானியங்களும் சேர்த்து கூட பண்ணிட்டு இருக்கோம்.
வாழ்க்கையில இக்கட்டான காலகட்டம் வரும்போது யாரை நினைப்பீங்க? உங்க அம்மா அப்பாவையா, கடவுளையா, நண்பர்களையா?
இல்லை, நான் கடவுளை தான் நினைப்பேன்.
ஆ.
ஏன்னா அம்மா அப்பாவும் கருவில் உருவாகிறதுக்கு முன்னாடி கடவுள் தான் நம்மளை பார்த்துருப்பார்.
ஆ, ஆ.
ஸோ வந்து கடவுள் தான் நினைப்பேன். அதுக்கப்புறம் செகண்ட்.
முத முதல்ல நீங்க கடை ஆரம்பிக்கும் போது முதல் முதல்ல ஒருத்தர் வந்து போடி பண்ணியிருப்பார்ல, எவ்வளவு வாங்கினாங்க?
ஆமாம், இது சரியா எனக்கு நினைவில்லை.
ஆ.
எனக்கு வாங்கினவங்க சரியா நினைவில்லை. ஆனால் நான் வந்து அவங்களுக்கு வாங்கினதை விட அதிகபட்சமாக அவங்களுக்கு நான் என் கடையிலேருந்து கிஃப்ட் மாதிரி கொடுத்துருக்கேன்.
இப்போ எல்லாம் ஒரு நாள் சராசரியா எவ்வளவு பேர் வருவாங்க, எவ்வளவு பிஸ்னஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு?
இப்போ வந்து கம்மி தான்.
ம்.
ஒரு நாளைக்கு வந்து ஒரு நூறு பேர் வராங்க. அதில் எல்லாம் ஸ்டேஷ்னரி ஐட்டம் தானே, பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய் அந்த மாதிரி உள்ள பொருட்கள் தான்.
ம்.
ஒரு நூறு பேர் வராங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள வியாபாரம் ஆகும்.
ஆஹ் இப்போ இந்த தொழில ஒரு நாளைக்கு வருமானமே வரல, ஒரு நாள் கடை திறக்கிறீங்க, வருமானம் வரல, அப்போ இறைவனை திட்டுவீங்களா திட்ட மாட்டீங்க?
இல்லை சார், நம்ம அந்த கான்செப்ட் கிடையாது. வருமானம் வந்தாலும் வரலனாலும் நமக்கு உண்டான தேவைகளை தேவன் சந்தி கடவுள் சந்திப்பார். ஸோ அதனால நான் எந்த சூழ்நிலையும் மனுஷனையோ சரி, இறை கடவுளையோ சரி, நம்ம எப்பவும் திட்டது கிடையாது, சார்ந்ததும் கிடையாது.
ம், ம்.
மனசால கூட நான் அப்படி நினைச்சது கிடையாது.
தான தர்மங்கள் அப்படின்றது யாருக்கிட்ட கற்றுக்கிட்டீங்க?
இல்லை, தான தர்மங்கள் நமக்கு எனக்கு யாரும் சொல்லிலாம் கொடுக்கல.
ம்.
தான தர்மங்கள் எனக்கா பிரியப்பட்டு நானா வந்து செய்யறது தான் தான தர்மங்கள்.
ம், ம். இப்போ ஆஹ், நிறைய பேர் வருவாங்க, சில பேர் பணம் வச்சிருப்பாங்க, சில பேர் பணம் வச்சிருக்க மாட்டாங்க, சில பேர் அப்புறம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு போனவங்களும் இருக்காங்களா?
நிறைய பேர் அந்த மாதிரி அவங்க வந்து பணம் வச்சிருந்தாலும் இல்லைன்னாலும் நான் வந்து அவங்க கேட்குற பொருளை கொடுத்துருவேன்.
ஆ. ம்.
சப்போஸ் அதிகமாக இருக்கு, ஒரு ஐநூறுரூபாய் பொருள் வாங்கிட்டாங்க, அவங்க கிட்ட ஒரு முந்நூறு நானூறுரூபா தான் இருக்குது, நூறு பரவாயில்லைங்க போயிட்டு வாங்க, நீங்கள் அப்புறம் வந்து கொடுங்கன்னு சொல்லுவாங்க. யாருன்னே தெரியாதவங்க எத்தனையோ பேர் அப்படி வாங்கி போயிருக்காங்க.
நன்றி மறக்காம எத்தனை வந்து கொடுத்தவங்க இருக்காங்களா?
ஆ இருக்காங்க, நிறைய இருக்காங்க.
ஆ.
ஆ எத்தனையோ பேர் ஒரு ரூபா கூட குறைஞ்சது. ஒரு முறை ஒருத்தர் வந்து வீட்டுக்கு போயிட்டு ஓடி வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார். அந்த மாதிரி உள்ளவங்களும் இருக்காங்க.
ம்.
நிறைய பேர் வந்து கொடுக்காம போறவங்களும் இருக்காங்க. அவங்க ஏழ்மை நிலையோ இல்லை வறுமை நிலையோ கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையோ, அதனால நான் அதை பெருசா வந்து இது பண்றது இல்லை.
வாழ்க்கையில ஏன்டா பிறந்தோம் அப்படின்னு நீங்க என்ன யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை, பொறப்பு என்பதும் அதுவும் மனித பிறப்பு என்பதும் மிகப்பெரிய ஒரு அதிசயமான பிறவி. அதை வந்து கடந்த கா நாட்கள்ல வந்து அதை அந்த பிறவியை அனுபவிக்க முடியாத போச்சுன்னு வருத்தப்பட்டிருக்கேனே தவிர, அதில் ஒரு சோசியல் ஒர்க்கெல்லாம் நான் சிலது பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி வருத்தப்பட்டிருக்கேனே தவிர ஏன் பிறந்தேன்னு நான் வருத்தப்பட்டது கிடையாது.
ஆஹ் வாழ்க்கையில க ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் ஓஹோன்னு இருப்பீங்க.
ஆமா
ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல ஒண்ணுமே இல்லாம இருப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ ஆஹ் என்ன உணர்ந்தீங்க?
நான் அந்த ஓஹோன்னு இருந்த அந்த காலகட்டத்தில் ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கிறேன் நான். என்னன்னா மனசுக்குள்ள வெளிப்பிர வெளிப்பிரகாரமா நான் வந்து ஓஹோன்ற மாதிரி ஒரு வாழ்க்கை இருந்துச்சு. ஆனா உள்ளூர எனக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு கறியோ மீனோ ஏதாவது நல்லா சாப்பிடும்போது உட்காந்து அதை யோசிச்சுட்டு தான் சாப்பிடுவேன். இந்த சோறு நாளைக்கு கிடைக்குமா, இந்த கறியும் மீனும் நாளைக்கு கிடைக்குமா, இது இல்லாம போயிடுமோ, நம்ம இதை வந்து தவறா நம்ம ஏதோ செய்யறோமோ, அப்படிதான் நான் வருத்தப்பட்டு போய் இது பண்றது தவிர அந்த உளமாற அந்த ஓஹோன்னு இருக்கிற நேரத்துல நான் அதை அனுபவிச்சதுதான் கிடையாது. எனக்கு கஷ்டம் ரொம்ப பிடிக்கும், அதை ரொம்ப என்ஜாய் பண்ணி நான் அனுபவிப்பேன்.
இப்ப நிறைய பிசினஸ் இருக்கும்போது ஏன் இந்த ஸ்டேஷனரி கடை ஆரம்பிக்கணும்னு என்ன?
இதுல வந்து கல்வி சம்பந்தப்பட்டது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஒரு சில நாட்கள்ல வந்து கல்வி சம்பந்தப்பட்டது நிறைய உதவிகள் பண்ணியிருக்கேன். நிறைய எங்க ஊர் ஸ்கூல்ல கூட டுவெல்த்து வரைக்கும் வந்தப்ப ஒரு நாலு டீச்சர்ஸ் போட்டு அவங்களுக்கு மாசம் ஐயாயிரம் ரூபாய் என்னோட பணத்தை கொடுத்து அவங்க டீச்சர் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட காரியங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் டியூஷன் வச்சு நடத்திருக்கேன், டென்த்து பிள்ளைங்களுக்கு ஸ்பெஷல் டியூஷன் வச்சு நடத்திருக்கேன். அதனால சரி இந்த கல்வி சம்பந்தப்பட்ட காரியங்களை எடுத்து பண்ணுவோம் அப்படின்றதுனால இந்த ஸ்டேஷனரி ஓப்பன் பண்ணுவோம்.
இப்போ சாப்பாட்டுக்கு சில பேர் கஷ்டப்படுவாங்க, சில பேருக்கு சாப்பாடு நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா.
உங்க காலகட்டத்துல என்னென்ன விஷயங்கள் பார்த்தீங்க?
சாப்பாட்டுக்கு நாங்களே கஷ்டப்பட்டு இருக்கிறோம். ரேஷன் அரிசி கஞ்சி, அந்த கஞ்சி கூட கிடைக்காத ஒரு சூழ்நிலையில ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறோம். அந்த அப்பா அம்மாலாம் சின்ன வயசுல கூட செத்து போயிட்டாங்க. அப்போ அந்த கஞ்சி கூட கொடுக்க ஆள் இல்லாதப்போ எப்பயாவது ஒரு வேளை குழம்பு சோறு சாப்பிட்டோம்னா அது வந்து எங்களுக்கு பெரிய, நம்ம தாஸ் பிரகாஷ் ஹோட்டலில் சாப்பிட்டா, அப்புறம் இந்த லீ மெரிடியன் ஹோட்டலில் சாப்பிட்ட ஒரு உணர்வு. அப்போல்லாம் எனக்கு தெரியாது லீ மெரிடியன் சொல்றேன், அந்த மாதிரி ஒரு உணர்வு ரொம்ப. ஆஹ் அதுவும் வந்து அந்த குழம்புக்கும் அந்த சாப்பாடுக்கும் சம்மந்தம் இல்லாத இருக்கும் அப்படி ஒரு சூழ்நிலை. அந்த கஞ்சி கூட வந்து காஞ்ச மிளகாயில உப்பு வச்சு அதை அந்த அதை மென்னுட்டு அந்த காரத்தோட அந்த காரம் வரும்போது அந்த கஞ்சி அள்ளி அள்ளி குடிச்சிடுவோம். ஒரே கசப்பு. இப்போ வர ரேஷன் அரிசிலாம் நல்லா இருக்குது, அப்போ ரொம்ப பெருசு பெருசா இருக்கும் சாப்பாடு, ரொம்ப கசக்குற மாதிரி ஒரு மாதிரி நல்லா இருக்காது.
ம்.
அப்படிலாம் சாப்பிட்டு வளர்ந்த காலம். என்னைக்கு யாராவது அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறாங்களோ இருக்கும்போது இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களெல்லாம் என்னால முடிஞ்ச உதவிகளை நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். அது வந்து ஆஹ் உளமாற மனமும் வந்து அவங்களுக்கு செய்யணும். இன்னும் செய்யணும்னு ஆசை இருக்கு, கடவுள் கொடுக்கணும்.
திரு திருமணத்திற்கு பிறகு உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வந்து?
திருமணத்துக்கு பிறகு குழந்தை பிறந்துருச்சு, அதுக்கப்புறம் குடும்பம் ஆயிடுச்சு.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை வந்து இண்டிவிஜுவலா தவறான வாழ்க்கையா, தவறானன்னா குடும்பத்துக்கு ஏற்ற வாழ்க்கையா இல்லை, மற்ற தவறான வகையெல்லாம் போகல.
கரெக்டு தான். ம்.
ஆஹ் குடும்பத்துக்கு ஏற்ற வாழ்க்கையை நாம வந்து செய்யல. தான் தான் தோண்டித்தனமா எது கண்ணுல பட்டதோ அதெல்லாம் வந்து சரின்ற மாதிரி போயிட்டா தவறான திரும்பி ரிட்டர்ன் வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. என்னைக்கு குடும்பத்துக்கு ஏற்ற வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு வாழறோம்.
உலகத்துல யாரை நம்பினா யாரை நம்ப கூடாது?
உலகத்துல வந்து நம்மளை நாம நம்பிக்கணும் சார்.
ம்.
யாரும் நம்புறது நம்பாதெல்லாம் நம்ம வந்து ஆள் தராதரெல்லாம் நம்ம யாரையும் பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது.
ஆ.
நம்ம வந்து அவங்க எப்படியாவது இருக்கட்டும், நாம வந்து சரியா இருக்கிறோமான்றதுதான் என்னோட இது.
ம்.
அவங்க யாரு, அவங்க நம்ப அவங்க மேல நம்பிக்கை வைக்கிறதோ இல்லை, நான் அது வந்து நம்மளோட தனிப்பட்ட இது. ஆஹ் நாம வந்து சரியா இருக்கிறோமா, நம்ம வந்து நம்மளோட வழி சரியா இருக்கா, நம்மளோட எண்ணங்கள் சரியா இருக்கா, அந்த மாதிரி தான் நம்ம போயிட்டு இருக்கோம்.